வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்னைக்கு பாருங்க ஃபேமிலியோடு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு பொங்கல் தாங்க கொண்டாட போகிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிடலாம்.
வாங்க பொங்கல் கொண்டாடலாம்.
செலிப்ரேஷன்
என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்க. பாருங்க, கரும்பை வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கோலம் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் சட்டி வந்து வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சட்டி ரெடி ஆயிரு. அடுத்து பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். காலையில் நேரத்துலேயே ஒம்பது மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் இருக்காமல் அதுக்குள்ளேயே பொங்கல் கொண்டாடணுங்க. பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, எங்கள் வீட்டு அம்மனி எப்படி கோலம் போடுதுன்னு பாருங்க. கலர் போடுது. மூஞ்சி காட்டு. சீக்கிரம் போட்டு விட்டு நேரமாயிடுச்சு. பொங்க வைக்கணும். ஒரே கலர் போடாதீங்க, நிறைய கலர் போடுங்க.
நிறைய இருக்குல்ல,
நிறையா இருக்கா? பாரு, நிசாத்தை போடுது பாரு.
வேற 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 கலர் தாங்க போடுறோம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஏ பானை வர
போதல?
ம் போதுப்பா, அழகாக தான் இருக்கு. நீட்டா போ.
ம்,
பாருங்க, இங்கேயும் கோலம் போட்டாங்க. பாருங்க, அங்கேயும் போட்டாங்க,
இரு இல்லைன்னு
இங்கே போடுறாங்க. உங்க கோலத்தை யாரா பாப்பா?
ரெடி. பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ,
நான் பொங்கலுக்கு தேவையான டூ காட்டிட்டப்பா.
காட்டிட்டியா? என்னென்ன விஷயம் வச்சுருக்கோம் நாம?
இங்கிருந்து அருவாளை இதெல்லாம் காட்டிட்டேன்.
அருவாள் அருவாள் வச்சுருக்குறோம். அரிசியும் பாசி பருப்பு ஊற வச்சுருக்குறோம். வெள்ளத்தை இடிக்கலன்னா ஓ வெள்ளம் அப்படியே இருக்குதா? பாசி பருப்பு ஊற வச்சாச்சா? கலப்போல் பொடி திங்ஸு எல்லாம் கச கசன்னு கிடக்குது. பொங்க வச்சாதான் கரெக்டாக நீட்டாகுது.
பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாங்க நம்ம இப்போ.
பூரணி வா, கற்பூரம் பற்ற வை, வா ஸ்டார்ட் பண்ணு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க. ம் ம் கூட
ஒரு பொங்கல் ரெடியானுங்க. ரெடி.
இத்தனை வருஷம் வீட்டுக்குள்ளே வச்சனாலும் பார்க்கல பொங்கல் பொங்குறத.
ம் இன்னைக்கு தான் பார்க்குற பொங்கல் பொங்கல். நானும் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
அந்த பக்கம் தான்ப்பா பொங்கு.
பார்க்க எந்த பக்கம் பொங்குதுன்னு பார்க்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கல்
பொங்கிருச்சா?
பொங்கல் பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கல் பொங்கல்
ம் தண்ணியில் எடுத்துரு.
நீர் தும்ப போட்டு போட்டு வேற.
செம சூடா இருக்கு. எங்களுக்கு வந்து அந்த அப்ப அங்க வருங்க
பொங்கட்டு பொங்கட்டு சாமி. இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்.
கொஞ்சம் பாப்பா ரொம்ப ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் மாட்டே இருக்கா?
அப்புறம் அங்க வாருப்பா போச்சுல அந்த சைடுல தானே இருங்க.
ஆமாம் ஆமாம், அரிசி கழுவின தண்ணி சாமி, அது ஊற்றி தான் பொங்க வைக்கணும். ஒவ்வொருத்தர் பால் பொங்கல் வைப்பாங்க, பால்லையும் பொங்கல் வைக்கலாம்.
இது பார்த்தாவே அரிசி பொங்கலான்னு தெரியலைங்க. அப்போ நுர கட்டி வந்துருங்காட்டி பால் பொங்கலாட்டம் தான் இருக்குது.
பால் பொங்கல் கிடையாது, சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கலானா.
ம் ம்
கரெக்டு.
சக்கரை போட்டா போட்டா நல்லா இனிப்பாக இருக்கு சாமி.
ம்
போட்டா
ஆ சரிப்பா.
நிறைய போட்டாதாங்க இனிப்பாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நிறைய நாங்கள் இனிப்பு எப்பவுமே நிறைய சேர்த்திக்குவோம்.
ஆனால் காரம் மட்டும் சேர்த்திக்க மாட்டோம், இனிப்பு மட்டும் தான் நல்லா சேர்த்திக்குவோம்.
ஆமாப்பா.
அதங்காட்டி இருக்கிற அரை கிலோ வெல்லத்தையும் போட்டுட்டோம் நாங்கள்.
அரை கிலோ இல்லை, அது முக்கால் கிலோ வெல்லம்.
முக்கால் கிலோ வெல்லம்.
ஆ இன்னும் போடுறதா வெல்லம்
போதுப்பா, வேண்டாப்பா.
போட்ட ஏலக்காய்
ம்
ம்
ஏலக்காய் முந்திரி இந்தா நிறைய போட்டாச்சப்பா.
முந்திரி நிறைய போடணும்.
நூறு கிராம் முந்திரி போட்டாச்சு. ஆ போதுமா?
ம்
திராட்சை எல்லாத்தையும் போட்டா
ம் நிறைய போட்டால் நல்லா இருக்கு சாமி.
நெய் ஊற்றிக்கலாமா? கொஞ்சம் ஊற்றலாமா?
ம் நெய் நிறையா
கொஞ்சமா ஊத்துப்பா.
நிறையா
ஆப்பாப்பா. ம்
நிறைய ஊற்றணும், டேஸ்டாக இருக்கும்.
நிறைய ஊற்றுனாதான் நல்லா இருக்கும். ஆ
தித்திக்கும் பொங்கல் ரெடி ஆயிருச்சு.
நெய் நிறைய ஊற்றணுமா? தித்திக்கும் பொங்கல், பொங்கலோ பொங்கல் ரெடி.
பொங்கலோ பொங்கல் ரெடி.
சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட வேண்டியதா நாம.
சாப்பிட வேண்டியத
இறக்கிடலாமா?
ம்
ம் பொங்கல் ரெடி.
ரெடி.
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் சாமி, தை பொங்கல்.
ம் தை பொங்கல்.
ம் சாமி கும்பிட்ற ரெடி பண்ணலாமா?
ம்
எத்தனை ரெண்டு பார்க்கணும்?
ஒரு உருண்டை தான் சாமி. இந்த உருண்டை வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சா பிள்ளையாருன்னு அர்த்தம். மஞ்சளில் நம்ம சாணத்தில் எல்லாத்துலேயும் பிடிச்சி வைக்கலாம்.
சாணி சாணி இல்லைங்களா?
ஆமாம்,
புழக்க
நீ கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
புழக்கைய
கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்தால் பரவாயில்ல, ராங்கா இருந்தது
சாணி புழக்க ஒரே கலர் தானே.
ம்
அது சந்தன குங்குமம் வைங்க.
சந்தனம் எங்கே?
அங்க
சந்தனத்தில் தான் மஞ்சள் கலக்கியது.
சந்தனம் இதே தான்
சரி சரி, குங்குமம் வச்சிடலாம். ம் ம்
பெருசாக வைங்க, அப்போ தான் நல்லா தெரியும். ஒரு செவந்தி பூ எடுத்து வைங்க.
ம்
ம்
இப்போ இவர் தான் நமக்கு விநாயகர். விநாயகருக்கு என்ன வைக்கணும்னா பொங்கல் வைக்கணும்.
பொங்கல்
ம் கைக்க
மூறு இது மேடம்.
ம்
தேங்காய் கொஞ்சம் தள்ளி மடுங்க, கல் போடுறது இதாக நடக்கும்.
ஒன்றரை ஒன்றரை இப்படி கூட சாமி.
இந்தா இந்தா.
ம் சாமி கும்பிடுங்க. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. சாமி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடு சாமி. கும்பிடுங்க. சார் அப்பா வீடியோ பிடிக்கிற, நீ பிடி, கும்பிடு.
ம்
ம் நல்லா படிக்கணும்னு கும்பிடுங்க ரெண்டு பேரும்.
தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடணும் சாமி, தொட்டு கும்பிடு. சூரியன் கும்பிடணும்.
சுடு.
சுடுது.
சும்மா தொட்டு மட்டும் கும்பிட்டுட்டு இந்த தின்னூறு எங்க இருக்கு அதை எடுத்து வைய.
தொட்டு கும்பிடு சாமி. சூரியனை கும்பிடணும். சூரியன் மூலமாக தான் நமக்கு என்ன பண்ணுது, விவசாயம் நடக்குது.
ம்
சூரியனை கும்பிடுங்க. சூரிய பகவானை கும்பிடுங்க.
சூரியனை காணோம்.
சூரியன் பகவான் கும்பிடுங்க.